நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
ஆசைதார் அன்னமே நான் உன்னை தேடி, அடி அன்னமே நான் உன்னை தேடி இங்கு அவளுடன் ஓடி வந்தேன், அருங்கிலியால் என்னை சேர்வாய்.
செய்தார் அழகை கண்டு மல்லோ பெண்ணே காளழகை கண்டு மல்லோ நான் கானகம்தான் ஓடி வந்தேன் கண்மானியே என்னை சேர்வாய்.
செய்தார் மேலாழகை கண்டே மல்லோ உந்தன் மேலாழகை கண்டே மல்லோ நான் மெய் மறந்து போனேன் அடி, மென்மொழியால் என்னை சேர்வாய்.
செய்தார் பின்னழகை கண்டு மல்லோ பெண்ணே பின்னழகை கண்டு மல்லோ நான் பேசலிச்சு போனேன் அடி பேரழகே என்னை சேர்வாய்.
ஆசைதார் ஆசை கீசைந்த பெண்ணே எந்தன் ஆசை கீசைந்த பெண்ணே இங்கு யாருமில்லை கானகத்தில் அருங்கிலியே என்னை சேர்வாய்.
செய்தார் உன் அழகை கண்டு மல்லோ பெண்ணே உன் அழகை கண்டு மல்லோ நான் ஊரை மறந்து நடி உத்தமியே என்னை சேர்வாய்.
ஆசைதார் இரும்போதான் உன்மானது அடி இரும்போதான் உன்மானது இன்னும் கரையாலையே என்ன செய்வேன் கட்டழகி என்னை சேர்வாய்.
செய்தார் கள்ளோதா உன் மனசு பெண்ணே கள்ளோதா உன் மனசு அடிக்கரையலையே கடுகளவு கண்மணியே வள்ளி மாதே.
ஆசைதார் கன்னி வள்ளி மாதரசே பெண்ணே கன்னி வள்ளி மாதரசே அடி கட்டி என்னை சேருமடி நித்தம் விளையாடும் பெண்ணே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே
ஏய்
தன்னே நானே நன்னே நானே நன்னா,
நானே நன்னே நானே நன்னா,
ஏய்
நன்னே நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நானே நானே நன்னா, நானே நன்னே நானே நன்னா.
ஆசைதார் ஆசை கீசைந்த பெண்ணே எந்த ஆசை கீசைந்த பெண்ணே இங்கு யாருமில்லை கானகத்தேல் அருகிலியால் என்னை சேர்வாய்.
செய்தார் கன்னி வள்ளி மாதாரசே வெண்ணே கன்னி வள்ளி மாதாரசே இங்கு கட்டி என்னை சேரும் பெண்ணே நித்தம் விளையாடும் கண்ணே.
அதைதார் தன்னே நன்னே நானே நன்னா.
நன்னே நானே நன்னே நானே நன்னா. நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
செய்தார் காலழகை கண்டு மல்லோ, உந்தன் காலழகை கண்டு மல்லோ, நானும் கானகத்தில் ஓடி வந்தேன், கண்மணியே என்னை சேர்வாய்.
ஆம் தையா, தத்தித்தோம் தகதிகதோம்.